நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் அதிமுக, திமுக அறிவித்துள்ளது. இதில் 18 தொகுதிகளில் திமுக, அதிமுக நேரடியாக களமிறங்குகிறது. இதில் அதிமுக சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ள நெல்லை வேட்பாளர் சிம்லா முத்துச்சோழன் மார்ச் 7ஆம் தேதிதான் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார். இவருக்கு உடனடியாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே யார் இந்த சிம்லா முத்துச்சோழன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் முன்னாள் அமைச்சர் SP Sarguna Pandian. இவர் RK நகர் தொகுதியில் போட்டியிட்டு பலமுறை வெற்றி பெற்றுள்ளார். இதனையடுத்து 2016ஆம் ஆண்டு RK நகர் தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த JAYALALITHA களமிறங்கினார். இவருக்கு டஃப் கொடுக்க SP Sarguna பாண்டியனின் மருமகள் சிம்லா முத்துச்சோழனை திமுக களமிறக்கியது. ஒரு தொகுதியில் JAYALALITHA போட்டியிட்டால் வெற்றி வித்தியாசம் குறைந்தபட்சம் 50,000த்திற்கும் அதிகமாக இருக்கும். ஆனால் சிம்லா முத்துச்சோழனின் களப்பணியால் 30,000 வாக்குகள் வித்தியாசத்திலேயே JAYALALITHAவால் வெற்றி பெற முடிந்தது. JAYALALITHAவை எதிர்த்து போட்டியிட்டதால் சிம்லா முத்துச்சோழன் தமிழகம் முழுவதும் பிரபலமானார். எனவே அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் திமுக வாய்ப்பு வழங்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் திமுக சார்பாக வாய்ப்பு வழங்கவில்லை. இதனையடுத்து கடந்த மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் சிம்லா முத்துச்சோழன் இணைந்தார். இதனையடுத்து தற்போது அதிமுக சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் நெல்லை வேட்பாளராக சிம்லா முத்துச்சோழன் அறிவிக்கப்பட்டுள்ளார்.